கேட்பவரா, அன்பாய் சொல்பவரா, ஏழை மீது இரக்கம் உள்ள தலைவியவர், அவர் பாதம் பட்டார் மண்ணும் கூட பொன்னாய் மாறும், மக்கள் போற்றும் அன்னை பாசம். தலைவியே வெற்றி கொடி நாட்டு, ரெட்டை இலைக்கு ஒரு வெற்றி பாட்டு, வெற்றி பாட்டு. முகத்தில் தவழும் சிரிப்பில் அதில் இறைவனை பார், உன்னை எதிர்ப்பவர் யார்? டட்டடடட்டா, டடடடடட்டா. முகத்தில் தவழும் சிரிப்பில்.
அதுதான் எப்போதும் பார்த்துக்கிறங்க, சிறுபான்மை சிறுபான்மைன்னு சொல்லிக்கொண்டே நம்மளை வந்து ஏமாத்தி கொண்டே இருப்பவர் தான் சில கூட்டம். ஆனால் சிறுபான்மையுடைய பங்கு தந்தை அவர்களுக்கு எல்லோருக்கும் நல்ல அதிகமாக நேசிக்கக்கூடிய கட்சி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எதுக்குன்னா எந்த பள்ளிக்கூடமானாலும் எந்த ஆலயனாலும் ஆலயானாலும் சரிதான், எந்த இடையூறே பண்ண மாட்டாங்க. அதுதான் இந்த இயக்கம். புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய வழியில் வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய வழியில வந்தவங்க தான் நாங்களாம். அதனாலதான் சீனாத்தானா செல்லப்பாண்டியன் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாதாகோயில் திருவிழாவுக்கு சப்பரம் போகக்கூடிய அந்த இடங்களை பூரா நாங்கள் ரோடு போடுவோம். பெரிய கோயில் தெரு, தெற்கம்பர தெரு, எம்பர தெரு, பெரேரா தெரு, நம்ம பிரிஞ்சிபால் ரோடு எல்லாமே ஒவ்வொரு ஆண்டும் போடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மூணு ஆண்டு நாலு ஆண்டுக்கு ஒரு முறை தான் ரோடு. அப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி பொதுமக்கள் வரக்கூடியவங்களுக்கு அனைத்து ஜாதி மதங்களுக்கும் தண்ணியிலிருந்து எல்லாமே அதிமுக பீரியட்ல தான் இந்த கோயில் ஆலயம் வந்து சிறப்பாக வந்து இங்கே நடைபெற்றது. ஆனால் திராவிட ஆட்சியில சில இடையூறுகள்லாம் வந்தது. அதெல்லாம் கடந்து எல்லாமே இங்கே சீரும் சிறப்புமாக தான் நாங்களாம் நடத்தி கொண்டு இருக்கோம். அதுபோல் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த எனது பாசமிகு என்னுடைய சகோதரர் மாவட்ட வர்த்தக அணியுடைய செயலாளர் அருமை சகோதரர் துரைசிங் அவர்களையும், நமது எனக்கு முன்னால் உரையாற்றுகிற அருமை அண்ணன் சந்தன்ராஜன், நானும் அவரும் இந்த கூட்டுறவு சங்கத்தில் நான் தலைவராக இருக்கும்போது வந்து நம்ம டைரக்டராக இருந்தார். என்னை பற்றி முழு உருவம் அவருக்கு தெரியும். நாங்கள் என்ன பண்ணணும் என்ன நிர்வாகம் செஞ்சோன்னு சொல்லி அவருக்கு நல்லா தெரியும். அவரையும் வேற நமது இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த நமது வக்கீல் ராஜாராம் சார் அவர்களையும், மாவட்ட முன்னாள் மீனவர் அணியுடைய செயலாளரும் கூட்டுறவு சங்கத்துடைய தலைவருமான அகஸ்டின் அவர்களையும், அசன் எங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு லெவலில் ஒரு சின்ன இதில் நல்ல உதவி செஞ்சிருப்பார் நம்ம அசன் சிறுபான்மையினருடைய அவரை அவர்களையும், மற்றும் அருமை அண்ணன் ஞாயிறுமாள் அண்ணன் அவர்களையும், நமது ஜோசப், நம்ம லைன் சோன்ல பார்த்தீங்கன்னா ஜோசப் அண்ணன் தான் எல்லாத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டு. அண்ணன் ஜோசப் அண்ணன் அவர்களையும், வட்டச்செயலாளர் சயராஜ் அவர்களையும், நமது முன்னாள் மாமன்ற உறுப்பினர் சயராஜ் அண்ணன், திரேஸ்புரத்துடைய முன்னாள் மாமன்ற உறுப்பினர் சயராஜ் அண்ணன் அவர்களையும், அண்ணன் தெர்மல் முருகேசனன் அவர்களையும், பிரபாகரன் அண்ணன் அவர்களையும், பேச்சப்பன அவங்களாம் உங்களுடைய ரத்தம் உடன்பிறப்பு இல்லை. சங்கரன பேச்சுமுத்து, எனது மரியாதைக்குரிய அருமை அண்ணன் டரன்சன அந்தோணி ஐயா சேசு, அவர் இன்னொரு அணியில இருந்தாலும் அவர் வந்து அண்ணா திமுக. அதான் என்கிட்ட சொன்னார் சேசனை, நான் வருவேன் செல்லப்பாண்டியனை பார்ப்பேன், நான் அந்த நிகழ்ச்சியில நான் வந்து கலந்துக்கிறவேன்னு சொன்னார். ஒவ்வொரு இயக்கத்திலையும் நாலு அணி மூணு அணினா இருக்கதான் செய்யும். எங்களுக்கு இந்த தூத்துக்குடியை பொறுத்தளவுல எங்களுக்கு சீனா தானா செல்லப்பாண்டியன் தான். ஏன் சொல்றேன்னா அவர் வந்து எதுக்கு எடுத்தாலும் கூப்பிட்ட குரலுக்கு எதுனாலும் எந்த இதுனாலும் உடனே ஒரு செய்யக்கூடிய ஒரு ஒரு மனப்பான்மை உள்ளவர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் ஒரு ஒரு வித்தியாசமான ஆளு, எல்லார்ட்டையும் ஒரு நல்ல ஒரு பழகக்கூடியவர், ஒரு செல்ல பிள்ளை மாதிரி இருப்பார். இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது இங்கேயே நம்ம ஏரியாலேயே நிறைய பேர் அண்ணனுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களா இருக்காங்க. இப்போ அவங்க வாரம் தெரிஞ்சா கூட நிறைய பேர் வந்தா இருப்பாங்க. அதே போல எனக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எனக்கு ரொம்ப உறுதுணையா இருந்து இதுவரை இந்த பகுதியில உறுதுணையா இருக்கக்கூடிய நிர்வாகிகள் டரன்ஸ் தொழிற்சங்கம், Udayakumar Gandhi Nagar, Johnson Gandhi Nagar, Brighton Suresh Prabhakaran, Varghese Valan, Andrews Aravind, Jenis Krasington, Vasanth, Divas, J P, Stebin, Ajith Castro, Croswin Ajith, Niyas, Joyson, Joyson, Joyber, Jolson, Sheldon, Johnson, Infant, Francis, Saran Jagadish, Swavin, Saran, Denis. இவர்கள் அனைவரும் என்னோட சேர்ந்து இந்த நிகழ்ச்சியில நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து மிக சீரும் சிறப்புமாக இந்த நிகழ்ச்சி வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு அண்ணன் சொன்ன மாதிரி இந்த ஆண்டுக்கு ஒரு மூணு நேரம் இங்க நலத்திட்டம் செய்யறோம்னா இவர் செஞ்சிருவாருன்னு சொல்லி தான் நிறைய பேர் இந்த பணத்தை தாராங்க. என்கிட்ட நான் யார்கிட்ட போய் ஒரு உதவி கேட்டாலும் எனக்கு முகம் சுளிக்காம ஐயாயிரம் ரூபானாலும் மூவாயிரம் ரூபானாலும் சரி உடனே கூப்பிட்டு தர்றதுனால தான் நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் அண்ணன் சீனா தானா செல்லப்பாண்டியன் வந்து அவரு சொந்த காசுல நலத்திட்டம் கொடுப்பாரு. என்னையால சொந்த காசுலாம் முடிக்க முடியாது. நான் வந்து என்னோட உழைப்பை உழைப்பை உங்களுக்கு உழைச்சி நான் என்னால் முடிஞ்சது. எனக்குன்னு உதவி செய்யறதுக்குன்னு பல நண்பர்கள் இருக்காங்க. அவங்களாம் எனக்கு இத்தனை ஆண்டு காலமாக ஒரு கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு வருஷமா அவங்க தான் எனக்கு அந்த அந்த உதவியை செஞ்சுட்டே இருக்காங்க. ஒரு மிஷின் கேட்டாலும் உடனே என்னை வாங்கி தந்துடுவாங்க. ஒரு எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்டாலும் உடனே நான் தந்துடுறேன்னு சொல்லி உடனே இன்றைக்கு கூட இந்த சன் வீட்டுக்கு ஒரு தெருவில் உள்ள ஒரு ஆளை சொல்லக்கூடாதுன்னு சொன்னாப்புல உடனே பத்தாயிரம் ரூபாய் என்னுடைய கூகுள் பேல வந்து அனுப்பி விட்டாரு. நான் வந்து ஏன் சொல்ல வரேன்னா, இவ்வளவு நிகழ்ச்சி இவ்வளவு தூரம் பண்ணணும்னா சும்மாலாம் பண்ண முடியாது. அண்ணன் சொன்னது மாதிரி ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு ஒவ்வொரு ஆள்கிட்டையும் போய் நம்ம தொடர்பு கொண்டு அதை வாங்கி இன்னைக்கு நம்ம செய்யறோம்னா, அவர் இந்த தூத்துக்குடியில நான் மறுபடியும் சட்டமன்ற உறுப்பினராக வரணும் அப்படிங்கிறத அவர் நினைக்காரு. ஏன் நினைக்காங்கன்னா, அந்த பதவியில இருந்தாதான் இன்னும் சில நன்மைகள் செய்ய முடியும். அவங்களால முடிஞ்ச அளவுல என்னென்னாலும் இப்பனாலும் ஓரளவு இந்த கஷ்டப்பட்டவங்க செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அப்போ பதவியில இருந்தா இன்னும் சில நல்ல திட்டங்கள் வகுக்கலாம், நல்லா செய்யலாம். அதனால அவங்கள மாதிரி ஒரு ஆள் நமக்கு தூத்துக்குடிக்கு வரணும். ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு எதுக்கு நீங்க ஓட்டு போடுறீங்க? நான் சில விஷயங்கள் வந்து அரசியல பேச எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும். ஏன்னா காலம் முதல்ல நம்ம அந்த குடும்பத்துக்கே ஓட்டு போடுறீங்க. இப்போ ஏமா ஜாமனாலும் எதுனாலுமே உடனே செல்ல பண்ண அவங்களால முடிஞ்சது ஒரு பொறுப்புல இல்லைனாலும் இன்றைக்கு வரை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இப்போ எங்களுக்கெல்லாம் பதவி கிடையாது அண்ணா திமுகல. நாங்களாம் கட்சியில இருக்கோம். அவர் கூட இருக்கக்கூடிய சுற்றி வரை இருக்கிறவங்க நாங்கள் எல்லாருக்குமே பதவி கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு மாவட்ட செயலாளர் கிடைச்சாதான் எங்களை மாதிரி ஆட்களுக்கு ஒரு இந்த பதவி கிடைக்கும். நாங்க ஏன் இருக்கோம் அவர் கூட? அவங்க மாதிரி ஆள் இந்த தொகுதிக்கு வேணும். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இன்னும் வந்து நான் நிறைய பேசணும் இருந்தேன், பேச்சை கொஞ்சம் சுருக்கிக்கிறேன். ஏற்கனவே இந்த வார்டு வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் மாமன்ற உறுப்பினராக இருந்தேன். அஞ்சு வருஷம் பதவி இல்லாம உங்களுக்காக வந்து பணிபுரிஞ்சேன். அதுக்கு முன்னால பனிரெண்டு வருஷமா உங்களுக்காக நான் பணி செஞ்சுட்டே இருக்கேன். உங்களுக்கு தாலுகா ஆபீஸ் தான் இருக்கு. ஆனா இப்போ நீங்க எல்லாருமே நூற்றுக்கு நூறு எல்லாருமே மனம் இறங்கிட்டீங்க. நான் அடுத்ததோட நிக்க நான் நிக்காம போறது அது என்னுடைய சொந்த விருப்பம். அது நான் கடைசியில தான் நான் வந்து முடிவு எடுக்கணும். இன்னும் அஞ்சு நேரம் வந்து கவுன்சிலராக இருந்தாச்சு, ரெண்டு நேரம் மாவட்ட தலைவராக இருந்தேன். என்ன செய்யணுமோ ஓரளவு மக்களுக்கு செஞ்சிருக்கேன். நான் பதவி இல்லைனாலும் கடைசி வரை இந்த மூச்சு என்னோட மூச்சு முடிகிற வரை என்னால் இயன்றது எனக்கு உதவி செய்கிறவங்க இன்னும் இருக்காங்க. அவங்கள வச்சு உங்களுக்கு நான் பல இன்னும் இதே மாதிரி இந்த நலத்திட்டங்கள் செய்வேன் என்று உறுதி கூறுகிறேன். மீனவர்கள் மட்டும் கிடையாது, எல்லா சமூகத்துக்கும் இன்னும் அவங்க வந்து நிறைய விட்டு போன பணியெல்லாம் செய்யணும்னு சொல்லி ஒரு ஆர்வத்தில் இருக்காங்க. ஆனால் நமது வரக்கூடிய வந்து எலெக்ஷனில் பணம் காசையெல்லாம் பார்க்காம ஒரு நல்ல ஒரு மனுஷனா நீங்கள் எப்பவும் போகலாம் அவர்கிட்ட. நீங்கள் வீட்டுக்கு போங்க, நம்ம காய்கறி மார்க்கெட்டுக்கிட்ட போங்க, அவர் இருப்பார். எம்ஜிஆர் அவர்களுடைய மீண்டும் எல்லாரும் விஜயங்க அதுங்க இதுங்க எதையுமே நீங்கள் பார்க்காங்க. யார் நல்லவர், யார் நமக்காக வருவார், அவருக்கு வாக்களிங்க, முதல்ல பழகுங்க. இதுதான் முன்னால ஒரு கதை சொல்றேன். இந்த வார்டுல வந்து எலியாஸ் போடுறாரு நின்னார். மரியாதைக்கும் பாசத்துக்குரிய நான் வந்து அவர் வந்து மாமா என்று அழைப்பேன். அவர் இருந்திருந்தால் அவரை நான் வந்து வெற்றி பெற முடியாது. ஏன்னா அவ்வளவு ஒரு சிறப்பாக வந்து பணியாற்றக்கூடியவர். அப்போ அந்த மரியாதைக்கு பாசத்துக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அருமை அண்ணாச்சி நசரேன் அவர்கள் அவரை எதிர்த்து போட்டி போட்டார். எண்பத்தி நாலுலையா எண்பத்தி ஆறு தெரியல, எண்பத்தி ஆறு அந்த தேர்தலில் எலியாஸ் போலர் என்ன செய்வாங்க கேட்டீங்கன்னா, நாங்கள்லாம் சின்ன பையங்க, அவருக்காக வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது என்னைய மாதிரி நிறைய மோலாட்ட போய் வந்து காசை வாங்கிட்டு வந்து பையங்களுக்கு செலுத்துவாங்க. இப்போ நான் வந்து அஞ்சு தேர்தல் நின்னேன், என் காசே கிடையாது. எனக்கு எல்லாரும் எனக்கு உதவி செய்வாங்க. அந்த காசை வச்சு தான் நான் செலவழிப்பேன், வெற்றி பெறுவேன். அதே மாதிரி அந்த நசரங்கிறவர் திராவிட முன்னேற்ற கழகத்து உள்ளவர் வந்து எண்பத்தி நாலுல சாரி எண்பத்தி ஆறுல ஒரு ஓட்டுக்கு பத்து ரூபாயும் ஒரு அந்தோனியார் படமும் கொடுத்தாரு வீடு வீடா. ஆனால் வெற்றி பெற்றது எலியாஸ் போல்ராயர் அவர்கள். ஏன் சொல்ல வரேன்னா, அன்றைக்கு உள்ள அன்றைக்கு உள்ள ஆட்களுடைய குணங்களும் மனப்பான்மையும் அவங்களுடைய எண்ணங்களும் பிரதிபலிக்கும். அந்த எங்களுடைய தோல்விக்கு அந்த பெரியார்கள் இல்லை. இப்போ இந்த நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தலில் என்னுடைய தோல்விக்கு அந்த பெரியார் இல்லை, எல்லாரும் இறந்துட்டாங்க. அந்த பெரியார்கள் இருந்திருப்பாங்கன்னா மற்றவங்களை சத்தம் போட்டிருப்பாங்க, நீ அவனுக்கு தான் போடணும், அவன் தான் நமக்கு வருவான், ஜெயி அவன் தான் ஜெயிக்கணும், அவன் தான் நமக்கு ஜெயிக்கணுமாங்க. அந்த மாதிரி பெரியார்கள்லாம் முன்னால மாதிரி இல்லை. இன்றைக்கு உள்ள காலங்கள் வேற, அன்றைக்கு உள்ள காலம் வேற. அன்றைக்கு வந்து எலியாஸ் போடையர் வெற்றி பெற்றாரு. இந்த இந்த பகுதியை நல்ல முறையில் வச்சிருந்தாரு. அவரும் ஒரு மூணு நேரம் நினைக்கிறேன், நான் எனக்கு தெரிஞ்சு மூணு நேரம் தொடர்ந்து ஜெயிச்சாரு. அதுக்கப்புறம் இருபது ஆண்டுகளாக உள்ளாட்சி நடைபெறாமல் இருந்தது. தொண்ணூத்தாறுல இருந்து நான் அந்த வார்டை கையில் எடுத்து, உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு காசை வாங்குற ஓப்பனாக சொல்றேன், எவனாலும் சரிதான், எந்த மேடைனாலும் என்னோட சொந்த காசுல போட்டு தரேன், மைக்கை கொடுங்க. இதே மக்கள் இல்லை, ரெண்டாயிரம் மக்கள்னாலும் முன்னுக்குனாலும் பேச சொல்லுங்க. நான் எந்த வீட்லயாவது நான் வந்து காசு வாங்கினேன், ஒரு தீர்வைக்கு பணம் வாங்கினேன், ஒரு தண்ணி தீர்வைக்கு நான் வந்து பணம் வாங்கினேன், ஒரு சர்டிஃபிகேட்டுக்கு நான் இவ்வளவு காசு கேட்டேன்னு சொல்லி வந்து சொல்ல சொல்லுங்க. இல்லை எந்த டிவிலையாவது நான் வந்து இல்லை பட்டிமன்றத்தில் வந்து உட்காருவேன், ஒரு ஆளை வந்து சொல்ல சொல்லுங்க. அப்படியெல்லாம் அந்த வார்டுக்கு நான் செஞ்சேன், இன்னும் நான் செய்வேன். தோல்வியெல்லாம் பெரியசா நான் நினைக்கிறேன் ஐயா. எனக்கு ஒரு சங்கடம் இருந்தது. பெருந்தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் சாகும் போது வேட்டியும் சட்டையும் தான் காமராஜர் இருந்தது. முதலமைச்சரா இருந்தாரு. அவரையே விருதுநகர்ல ஒரு சாதாரண ஒரு சின்ன பையன் தோக்கடிச்சான். அம்பேத்கர் தோத்தாரு. தோல்விங்கிறது பெரிய பெரிய ஒரு ஆனா விஷயம் கிடையாது. ஆனா சங்கடமா இருக்கும் மனசுக்குள்ள. நம்ம உழைச்ச உழைப்புக்கு நான் வந்து பணம் காசை சேர்த்திருந்தா எனக்கு அந்த எண்ணங்கள் வந்திருக்காது. ஒண்ணுமே சேர்க்காம உங்களோட இருந்து நான் இன்றைக்கு வரை நான் இருக்கேன்னா அந்த மனசோடைய சங்கடம் இருக்கும். அதுதான் என்னை வந்து பாதிச்சது. ஆனா ஒண்ணும் இல்லை, அதுக்கு மேல மக்களோட மாநிலத்துடைய இணை செயலாளர் அவங்க வந்து ஏன் செய்யறாங்க ஏன் செய்யறாங்க? அதிமுக வந்து எட்வின் பாண்டியன் அவர் செய்யறாரு, நம்மளால முடிஞ்ச கொடுப்போம்னு சொல்லி தந்தாங்க ரெண்டு பேரும். அதனால ஒரு நலத்திட்டம் செய்யறது பெரிய விஷயம். இவரு கிட்டத்தட்ட சில பண்ண நிறைய எல்லா வார்டுக்கும் கொடுத்தாங்க. நம்ம வார்டுலையும் நம்ம இந்த அபிநயா மன்றத்தில் போய் வாங்கினோம். நிறைய பேர் நிறைய உதவி செஞ்சாங்க. அவங்க சொந்த காசு இது. நான் இப்போ வச்சிருக்கிறது பிரிச்சு எனக்கு தருவாங்க எல்லாரும், நீ செய்யி, நல்ல ஆர்வமா இருக்க, நீ வந்து மக்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லி இன்னும் எனக்கு தருவாங்க, செய்வாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு முறை இந்த ஸ்டேஜில் எனக்கு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக உதவி செஞ்சாங்க. அதில் ஒரு பாதி பேர்கிட்ட இறந்துட்டாங்க. அவங்களோட பிள்ளைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மீண்டும் உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் இந்த மேடையில் உள்ள சார்பாகவும் எங்கள் இளைஞர்கள் சார்பாகவும் அவங்களுக்கு மீண்டும் இந்த மேடையிலிருந்து எனக்கு நன்கொடை வழங்கின அனைவருக்கும் இங்கே நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.